நூறு முறை யோசிச்சு தான் பேசணும்னு லட்டு சர்ச்சையில் பிரகாஷ் ராஜுக்கு வார்னிங் கொடுத்துள்ளார் ஆக்ரோஷமான பவன் கல்யாண். ஆந்திரா மாநிலம் திருப்பதி கோவிலில் லட்டு சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த லட்டுவில் மாட்டுக் கொழுப்பு, பன்றிக் கொழுப்பு, மீன் கொழுப்பு, சோயாபீன் உள்ளிட்டவற்றில் ஏதேனும் கலக்கப்பட்டு இருக்கலாம் என்ற ஆய்வக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி திருப்பதி லட்டுவுக்கு விலங்கு கொழுப்பை கலந்து இந்துக்களின் மனதை புண்படுத்தி விட்டதாக ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு கூறிய நிலையில் இந்த ஆய்வறிக்கை வெளியாகி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த விவகாரம் நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. லட்டு தயாரிக்க நெய் அனுப்பிய திண்டுக்கல்லில் நிறுவனம் பிளாக் லிஸ்டில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பவன் கல்யாண் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் திருப்பதி பாலாஜி பிரசாதத்தில் விலங்குகளின் கொழுப்பு, மீன் எண்ணெய், பன்றி இறைச்சி, மாட்டிறைச்சி கண்டறியப்பட்டு இருப்பதை நினைத்து மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளேன். இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். சனாதன தர்மத்தை எந்த வடிவத்திலும் இழிவுபடுத்தக்கூடாது. இதனால் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியின் அரசால் அமைக்கப்பட்ட திருமலை திருப்பதி தேவஸ்தான வாரியம் இது தொடர்பாக பல கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். தற்பொழுது நடந்த இந்த விவகாரம் என்பது கோவில்கள் மற்றும் பிற தர்மத்தின் நடைமுறையும் நம்பிக்கையும் இழிவுபடுத்துவதை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. இதில் தொடர்புடையவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பதில் மாநில அரசு உறுதியாக உள்ளது. கோவில்கள் தொடர்பாக அனைத்து பிரச்சனைகளையும் ஆராய தேசிய அளவில் சனாதன தர்ம ரக்ஷண வாரியம் அமைக்கப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என கூறியிருந்தார். இதற்கு நடிகர் பிரகாஷ் ராஜ், அன்புள்ள பவன் கல்யாண், இந்த சம்பவம் நீங்கள் துணை முதல்வராக இருக்கும் மாநிலத்தில் நடந்துள்ளது. குற்றவாளிகளை கண்டுபிடித்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு நீங்கள் ஏன் தேவையற்ற அச்சத்தை பரப்புகிறீர்கள்? இந்த பிரச்சனையை தேசிய அளவில் ஊதி பெரிதாக்க வேண்டிய அவசியமில்லை. ஏற்கனவே நாட்டில் போதுமான வகுப்புவாத பதற்றங்கள் உள்ளன. மத்தியில் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு நன்றி எனவும் கூறியிருந்தார். இந்த நிலையில் தான் நடிகர் பிரகாஷ் ராஜுக்கு மீண்டும் பவன் கல்யாண் பதிலடியும் கொடுத்துள்ளார். லட்டு விவகாரத்தில் பதினோரு நாள் விரதம் கடைபிடித்து வரும் பவன் கல்யாண் இன்று விஜயவாடாவில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் நடிகர் பிரகாஷ் ராஜை கடுமையாக விமர்சனமும் செய்தார். இது தொடர்பாக பவன் கல்யாண் கூறியதாவது: லட்டு விவகாரம் பற்றி நான் ஏன் பேசக்கூடாது? என் வீடு மீது தாக்குதல் நடத்தப்படும் போது நான் பேச வேண்டும். பிரகாஷ் ராஜ், நீங்கள் பாடம் கற்க வேண்டும். நான் உங்களை மதிக்கிறேன் என்றும் பேசியுள்ளார். இது பிரகாஷ் ராஜுக்கு மட்டுமில்லை, மத சார்பின்மை என்ற பெயரில் குறிப்பிட்ட வழியில் செல்லும் ஒவ்வொருவருக்கும் தான். நான் மீண்டும் சொல்கிறேன், நாங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளோம். எங்களின் உணர்வுகளை கேலி செய்ய வேண்டாம். இந்த சம்பவம் உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாது. அது ஆழமான வலியை கொடுத்துள்ளது. சனாதன தர்மத்தை பற்றி பேசுவதற்கு முன்பு நூறு முறை யோசித்து பேசுங்கள் என எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.